சாராய கடையே இருக்கக்கூடாதுங்க. தமிழ்நாட்டில் இது ஒரு விழிப்புணர்வு மாநாடாக இருக்கணும். அதுதான் நாங்கள் எதிர்பார்த்து வந்திருக்கோம்.
தமிழ்நாடு அரசு மதுக்கடை மூட நீங்க நம்புறீங்களா?
கண்டிப்பாக நம்புறோம். அதுக்கு தான் இந்த மாநாடே நடக்குது. அண்ணன் தலைமையில கண்டிப்பாக மூடணும். இல்லைன்னா நாங்கள் வலியுறுத்திட்டு தான் இருப்போம்.
திருமாவளவன் அப்பாவுக்கு நன்றி. எங்களை மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அழைக்கப்பட்டுள்ளது. யாரும் குடிக்காதீங்க, அதனால குடும்பத்துக்கு தான் ஆபத்து.
தமிழ்நாடு அரசுக்கு இது மது ஒழிக்கணுன்ட்டு நாங்கள் போராடிட்டு இருக்கோம். அதை ஒழிச்சு தரணும். கள்ளக்குறிச்சியில் 206 பேர் இறந்தாங்க மது கடையினால. அது கள்ளச்சாராயத்தை முற்றிலுமாக ஒழிக்கிற வரைக்கும் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம்.
மது வந்து நாட்டுக்கு வீட்டுக்கு கேடு. மதுவை ஒழிக்கலைன்னா இன்னும் நாங்கள் போராடுவோம். எழுச்சி தமிழர் திருமாவளவன் முன்னால் நின்று நாங்கள் போராடுவோம். மகளிர் அணி சார்பாக மதுவை ஒழிக்கும் வரை நாங்கள் போராடுவோம்.
மது ஒழிப்பு மாநாட்டிற்கு வந்திருக்கும் பெண்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த மது ஒழிப்பிற்கு நாங்கள் பெண்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுப்போம் என்று மிக பெருமையுடன் கூறிக்கொள்கிறோம்.
தமிழ்நாடு அரசு வந்து நீங்க இந்த போராட்டத்தின் வாயில மதுக்கடை மூடுவாங்க நம்புறீங்களா?
நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அண்ணன் பார்த்து செஞ்சாதான் எங்களுக்கு மூடுவாங்கங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
படிப்படியா மூடணும்னு சொல்றீங்களா இல்ல உடனே?
படிப்படியா தான் மூட முடியும், ஒரேடியா மூட முடியாது. படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா தான் மூட முடியும்.
தமிழக முதலமைச்சர் அது முன்னெடுப்பாரு நம்புறீங்களா?
தமிழக முதலமைச்சர் அடுத்த முதலமைச்சர் நம்ம அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தான் வருவாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அடுத்து எழுச்சி தமிழர் அவர்கள் நமது அடுத்த முதல்வர்.
நீங்க வந்து இப்ப வந்து தலைவர் வந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக கேக்குறீங்களா, மக்களுக்காக முதலமைச்சராக கேக்குறீங்களா?
தமிழ மக்களுக்காகவும் தான் தமிழ்நாட்டுக்காகவும் முதலமைச்சராக கேட்கிறோம் நாங்க. எங்களோட முக்கிய ஆசை ஆக்கணும். நம்ம எல்லாரும் கூடி எல்லாரும் நினைச்சோம்னா அடுத்த முதலமைச்சர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தான். எழுச்சி தமிழர் அவர்களின் முன்னேற்றத்திற்கு நம்மளும் ஒத்துழைப்பு கொடுப்போம்.
எத்தனையோ கட்சிகள் மதுவை ஒழிப்போம் என்று நடைபயணம் போராட்டங்கள் நடத்தியிருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய நலம் கருதி, ஒட்டுமக்களுடைய நலனை கருதி தமிழ்நாடு முழுவதும் எழுச்சியூட்டும் வகையில் இன்றைக்கு உலகமே உற்று பார்க்கும் வகையில் ஒரு உன்னதமான திட்டத்தை கையில் எடுத்து அது மகளிருடைய நலனுக்காக அல்லும் பகலும் அயராது உழைத்து கொண்டிருக்கிற உத்தம தலைவர் எங்கள் எழுச்சி தமிழருடைய ஆணை திட்டமிட்டபடி நடக்கும் நடக்கும் நடக்கும், மதுவை ஒழித்து கட்டுவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மதுவை மட்டுமல்ல, போதைப் பொருளாக இருக்கிற பீடி, சிகரெட், ஆன்ஸ் போன்ற அனைத்து போதைப் பொருட்களையும் தடை செய்ய வேண்டும் என்பதை தமிழக அரசுக்கு கோரிக்கையாக இந்த மாநாட்டின் வாயிலாகவும் தலைவர் வாயிலாகவும் எழுச்சி தமிழருடைய சிரத்தைகள் வாயிலாகவும் இதனை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அரசு போக்குவரத்து கழகம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சீர்காழி கிளையிலிருந்து வரோம். எங்க தலைவர் எழுச்சி தமிழரோட மது ஒழிப்பு மாநாடு வெற்றி அடைய நாங்கள் எல்லாம் உறுதுணையாக இருந்து போராடுவோம். மது ஒழிப்பு மாநாடு எங்கள் உறுதியாக ஏற்று அண்ணனுக்கு உறுதியாக உறுதி கொடுக்கிறோம், உறுதி கொடுக்கிறோம்.
உலக மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கரின் தொடர்ச்சியாளர் அண்ணன் எழுச்சி தமிழர் அறிவித்திருக்கக்கூடிய நடத்த கொண்டிருக்கக்கூடிய மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு மாபெரும் வெற்றி அடைய வேண்டும். இந்த மாநாட்டின் மூலமாக தமிழக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து பூரண மதுவிலக்கை தமிழ்நாட்டில் சாத்தியப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் வெவ்வேறு வடிவங்களில் அறவழி போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கும். அண்ணன் அவர்கள் இந்த மாநாட்டை அறிவித்தவுடன் தமிழகம் எங்கும் சுற்றுப்பயணம் செய்து 60 நாட்களில் 250 இடங்களில் மது ஒழிப்பு விழிப்புணர்வு கலைப்பிரச்சாரத்தை நடத்திவிட்டு இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கிறேன். இந்த மது ஒழிப்புக்காக எங்கள் உயிரையும் நாங்கள் கொடுத்து இந்த மதுவிலக்கு சட்டத்தை அமல்படுத்துவோம். நன்றி.
தலைவர் அண்ணன் எடுத்த முடிவு அருமையான முடிவுமா. வேற என்ன சொல்லலாம்?
தமிழ்நாடு அரசு வந்து மதுக்கடை மூடுவாங்கன்னு நீங்க நம்புறீங்களா?
மூட மாட்டாங்கம்மா. அதில் தான் வருமானம். 1000 ரூபா கொடுக்குறாங்க, அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்கம்மா, மாற்ற மாட்டாங்க அவங்க.
மதுக்கடை மூடுவது தானே இந்த மாநாடு நடத்துறாங்க.
அதுக்கு தான் நடத்துகிறாரு தலைவர். தலைவர் மட்டும் தான் எடுத்திருக்காரு. இத்தனை கூட்டணியில் தலைவர் மட்டும் தான் அந்த முடிவு எடுத்திருக்காரு, வேற யாரும் எடுக்கலையே. நம்ம தேசிய தலைவர் அண்ணன் தொல் திருமால் தான் எடுத்திருக்காரு, வேற யாரும் எடுக்கலையே.
அவரோட முன்னெடுப்புல இது வந்து இந்த போராட்டம் வெற்றி அடையும்னு நீங்க நம்புறீங்க?
வெற்றி அடையணும்னு நினைக்கிறோம். மாற்று கட்சிக்காரர்கள் உதவி பண்ணால் நடக்கும், உதவி பண்ண மாட்டாங்க நம்மளுக்கு. கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க.
தமிழக அரசுக்கு நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
மதுவை படிப்படியாக படிப்படியாக குறைக்கணும்னு சொல்கிறேன். மதுவை படிப்படியாக, உடனே குறைக்க சொல்ல, படிப்படியாக குறைங்க. குறைச்சிருக்கானா வர உள்ளாட்சி தேர்தலும் சரி, சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே மதுக்கடையை முடக்கணும்.
இந்த மதுவிலக்கு மாநாடுன்றது எங்களுடைய உண்மையான கோரிக்கை என்ன என்றால், முழுமையான முறையில் குறைக்கப்பட்டனாலும் படிப்படியாக வந்து இந்த மதுவிலக்கு அமல்படுத்தணுன்றது தான் வந்து இந்த அரசாங்கத்திடம் நாங்கள் வைக்கிற மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறோம். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தான் இந்த மாநாட்டை மிகப்பெரிய அளவில் தொல் திருமாவளவன் அவர்களின் தலைமையில் நடைபெறுகிறது. முக்கியமாக வந்து இந்த மாநாட்டிற்கு குறிக்கோளே இந்த ஒரு குறிக்கோள் தான் மெயின். அதாவது வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் வைக்கிற இந்த கோரிக்கை வந்து படிப்படியாக ஒரே நேரத்தில் எல்லா கதையும் வந்து மூடுறதுக்கான சக்தி வந்து இல்லை என்று எங்களுக்கும் தெரியும். படிப்படியாக பூரண மது விலக்கை அமுல்படுத்துறன்றது தான் எங்களுடைய முக்கியமான ஒரு கோரிக்கை.
அண்ணன் அவர்களுக்கு மிகுந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மது ஒழிப்பு மாநாடு மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற தமிழ்நாட்டிலிருந்து அனைத்து மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது போன்ற ஒரு நிகழ்ச்சிகள் இந்திய வரலாற்றிலே எவரும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை மாண்புமிகு தமிழக அண்ணன் திருமா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் பெரிய ஒரு நன்மையை பயவிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது போன்ற நிகழ்ச்சிகள் எவராலும் செய்ய முடியாததை தமிழ்நாட்டில் அண்ணன் திருமா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இது மக்களுக்காகவும் மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மதுவால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இளைஞர்கள் 13 வயசிலிருந்து 25 வயது வரை உள்ள வாலிபர்கள் மதுவை குடித்துவிட்டும் கஞ்சா போன்ற பொருள்களையும் சாப்பிட்டு கொண்டும் மக்களுக்கும் மக்களுடைய அந்தந்த குடும்பங்களுக்கும் பல பிரச்சனைகள் உண்டு செய்துகிறார்கள். அதே போல் அந்த குடும்பத்தை ஒரு ஒரு குடும்பத்தையும் அழிப்பதற்கு சமமாக இருக்கிறது. நாம் எவ்வளவோ செய்து கொண்டிருக்கிறோம், நன்மை செய்து கொண்டு தமிழக அரசு சொல்லிக் கொண்டிருந்தாலும் இது போன்ற காரியங்களை செய்து மதுவை விற்றுவிட்டு மக்களுக்கு நலத்திட்டங்கள் செய்தது என்றால் அது எந்த வகையில் சாந்தி அடையும் என்பதை இது போன்ற நிகழ்ச்சிகள் செய்யக்கூடாது. தமிழக அரசும் மத்திய அரசும் போர்க்கால அடிப்படையில் இந்த மதுவை மிகவும் ஒழிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.